Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Renault Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், வேரியன்ட் ஆர்எக்ஸ்எல் எண்பத்தஞ்சு பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எஃப்சி லெவலில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அழகில் வந்துடும், குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தஞ்சு பிஏ முப்பத்தி நாலு இருபது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.